நாளைக்கு அற்புதமான திருக்கார்த்திகை தீபம். இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு நம்ம சொன்னதுமே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது எது அப்படின்னா திருவண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மையும் தான். நம்ம காசியில மரிச்சா முக்தி அப்படின்னு சொல்றோம், திருவாரூர்ல பரந்தா முக்தி அப்படின்னு சொல்றோம், சிதம்பரம் நடராஜரை தரிசனம் பண்ணா முக்தி அப்படின்னு சொல்றோம். அந்த வகையில திருவண்ணாமலையார இருந்த இடத்துல இருந்தே அண்ணாமலையப்பா அப்படின்னு நினைச்சாலே முக்தி அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல திருவண்ணாமலையார நம்ம மனதால நினைத்தோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அந்த நொடியே தீர்ந்து விடுது அப்படின்னு தான் நம்ம பெரியோர்களும் முன்னோர்களும் புராணங்களும் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த கார்த்திகை தீபம் மட்டும் திருவண்ணாமலையில மிக விமர்சையாக கொண்டாடப்படுது அப்படின்னா அதுக்கு பலவிதமான காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, கார்த்திகை தீபத்து அன்னைக்கு திருவண்ணாமலை மேல அந்த பௌர்ணமி நிலாவினுடைய ஒளி விழுது இல்லையா, அந்த நில ஒளியாக அம்பிகை இருக்காங்களாம். திருவண்ணாமலையார் அந்த திருவண்ணாமலையினுடைய வடிவத்துல இருக்காங்க. ஆக மொத்தத்துல அம்பிகையினுடைய வடிவமான சந்திரனினுடைய ஒளியும் சிவனினுடைய வடிவமான அந்த திருவண்ணாமலையும் சேரக்கூடிய அந்த அற்புதமான நேரத்துல அர்த்தநாரீஸ்வரர் பார்க்கும் பொழுது திருவண்ணாமலையினுடைய உச்சியில திருவண்ணாமலை தீபம் ஏற்றி சக்தியும் சிவமும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த சமயத்துல சிவத்தையும் சக்தியையும் நாம சேர்ந்து வழிபடும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டம் அப்படிங்கிற இருள் நீங்கி இன்பம் அப்படிங்கிற ஒளியும் ஞானம் அப்படிங்கிற ஒளியும் பரவணும் அப்படிங்கிறதுக்காக திருவண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மையினுடைய வடிவத்திலையும் இருக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலையினுடைய உச்சியில நாம கார்த்திகை தீபம் ஏத்துறோம். அந்த வகையில நாளைக்கு அற்புதமாக அண்ணாமலையாரினுடைய கோவில்ல கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் பொழுது நம்ம இல்லங்கள்லையும் உள்ளங்கள்லையும் அண்ணாமலையாரை நினைத்து ஞான தீபத்தையும் அகல் தீபத்தையும் ஏற்றி வைத்து அந்த அண்ணாமலையாரை நாம சரணடைவோம். அப்படி சரணடையும் பொழுது அந்த அண்ணாமலையாரை நினைத்து ஜெபிக்க வேண்டிய ஒரு எளிய ஸ்லோகத்தை தான் இந்த காணொளியில நான் சொல்லியிருக்கேன். இந்த காணொளியில சொல்லப்பட்ட இந்த எளிய ஸ்லோகத்தை சொல்லி திருவண்ணாமலையாரை நாம வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் நொடியில நீங்கிடுது அப்படின்னு பெரியவங்க எல்லாரும் சொல்றாங்க.
दर्शनाद प्रसदसि जननात् कमलालये काश्यां तु मरणान्मुक्तिः स्मरणादरुणाचले करुणापूरितापाङ्गं शरणागतवत्सलं तरुणेन्दुजटामौलिं स्मरणादरुणाचलं समस्तजगदाधारं सच्चिदानन्दविग्रहं सहस्ररथसोपेतं स्मरणादरुणाचलं काञ्चनप्रतिमा वाञ्छितार्थफलप्रदं मां रक्ष सुराध्यक्षं स्मरणादरुणाचलं। बद्धचन्द्रजटाजूट मर्धनारीकलेभरं वर्धमानदयाम्भोधिं स्मरणादरुणाचलं। काञ्चनप्रतिमाभासं सूर्यकोटिसमप्रभं बद्धव्याघ्रपुरीद्यानं स्मरणादरुणाचलं। शिक्षयाखिलदेवारी पक्षिदक्ष्वेलगन्धरं रक्षयाखिलभक्तानां स्मरणादरुणाचलम्। अष्टभूतिसमायुक्तम् इष्टकामफलप्रदं शिष्टभक्तिसमायुक्तान् स्मरणादरुणाचलं। विनायकसुराध्यक्षं विष्णुब्रह्मेन्द्रसेवितं विमलारुणपादाब्जं स्मरणादरुणाचलं। मन्दारमल्लिकाजाति कुन्दचम्पकपङ्कजैः इन्द्रादिपूजितां देवीं स्मरणादरुणाचलं। सम्पत्करं पार्वतीशं सूर्यचन्द्राग्निलोचनं मन्दस्मितमुखाम्भोजं स्मरणादरुणाचलम्। इति श्री अरुणाचलाष्टकम्।